பள்ளிக்கூட நாட்களில் என்னுடைய கிராமத்தில் ஒரு புத்தர் கோயில் ஒன்று உண்டு. ரிஷி கோயில்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மகத்தப்ப அந்த கோயிலை ஒட்டி ஒரு பெரிய திருவிழா நடக்கும். திருவிழா போது அட்ட வீரட்டங்களில் ஒன்றான வழுவூர்லேருந்து அந்த ஊருக்கு சாமி வரும். சாமி வந்து திரும்பி போகும்பொழுது அந்த புத்தர் சிலை அந்த ரிஷி கோயிலினுடைய வாசலில் வரிசலாக மண் பொம்மைகள் செஞ்சு வைப்பாங்க. பொம்மைகள் செஞ்சு வச்சுட்டு திரும்பி சாமி போகும்போது அந்த சாமி தூக்கி செல்பவர்கள் அந்த சிலைகளையெல்லாம் உடச்சி தள்ளிட்டு போவாங்க. பள்ளிக்கூடம் படிக்கும்பொழுது, பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த சம்பவத்தினுடைய நிகழ்வினுடைய முக்கியத்துவம் எனக்கு அவ்வளோவா தெரியல. ஆனால் கல்லூரிக்கு வந்த பிறகு, வேலையில் சேர்ந்த பிறகு அதை திருப்பி பார்க்கும்போது மயிலை சீனி வெங்கடசாமியினுடைய பௌத்தமும் தமிழும் புத்தகத்தை படிக்கும் பொழுது அந்த சம்பவத்தினுடைய முக்கியத்துவம் எனக்கு வந்து தெரிய வந்தது. குறிப்பாக தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் புத்தர் சிலைகள், புத்தர்கள், பௌத்தம் சார்ந்த இடங்கள் அதிகமாக இருக்குங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்காரு. அந்த ஊர் என்னுடைய அந்த பெருஞ்சேரிங்கிற கிராமத்தையும் வந்து குறிப்பிட்டு அந்த ஊரில் ஒரு புத்தர் சிலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ அதை பற்றி நான் ஒரு கட்டுரையும் எழுதியிருந்தேன் தினமணி கதிரில். அந்த புத்தர் சிலையை பாதுகாக்கணும், அதை வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி அமைப்பின் கீழே கொண்டு வரணும், அதில் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. கிட்டத்தட்ட அது நான் சொல்கிறது வந்து 1200 வருடங்களுக்கு முன் நிறுவப்பட்ட ஒரு புத்தர் சிலை. அந்த புத்தர் சிலை தான் எனக்கு இன்னொரு புத்தகத்தை எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டினது. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற காஞ்சிபுரத்தை பற்றி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த காஞ்சிபுரம் பொதுவாக பரவலாக அறியப்படுற விஷயங்கள் எதனால் அறியப்படுது, எதனால் புகழ்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு எல்லாரும் தெரியும். ஆனால் நான் வந்து அந்த காஞ்சிபுரத்தை அந்த மக்களுக்கு பொதுவாக சாதாரண மக்கள் எப்படி அதை பார்க்குறாங்க என்பதை காட்டிலும் வேற ஒரு கோணத்தில் அந்த காஞ்சிபுரத்தை அதனுடைய பல்வேறு பரிமாணங்களை வந்து எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. நம்ம படிச்சிருப்போம், தொன்மையான பண்டைய இந்தியாவில் வெளிநாடுகளிலிருந்தும் இந்த கல்வி கற்பதற்காக மாணவர்கள் வந்து தங்கி படிச்சுட்டு போனாங்க அப்படிங்கிற கேள்விப்பட்டிருக்கோம். குறிப்பாக 3 இடங்கள் அதில் முக்கியமான இடங்களாக இருக்குது. ஒன்று வடமேற்கில் இன்றைக்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தட்சசீலம், இன்னொன்று பீகாரில் இருக்கக்கூடிய நாலந்தா, மூன்றாவது காஞ்சிபுரம். இந்த மூன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய 3 முக்கியமான கடிகைகள் அப்படின்னு அன்றைக்கி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பல்கலைக்கழகங்களாக இருந்தது. காஞ்சிபுரம் அந்த விதத்தில் மிக முக்கியமான ஒரு நகரமாக கிட்டத்தட்ட 200ன்னு சொல்லலாம். கிபி 200லிருந்து 2ஆம் நூற்றாண்டிலிருந்து இன்றைய வரைக்கும் பல்வேறு பண்பாடுகளும் அரசியல் விஷயங்களும் கலைகளும் சங்கமிக்கிற பரிணமிக்கிற ஒரு முக்கியமான இடமாக காஞ்சிபுரம் இருக்குது. ஸோ அந்த காஞ்சிபுரத்தை வந்து அதில் இருக்கக்கூடிய இந்த 2-3 விஷயங்கள், உதாரணமாக நான் சொல்லிடுறேனே, தெய்வம் சார்ந்த விஷயங்கள், வைதீக மதம் சார்ந்த விஷயங்கள், இதை தவிர காஞ்சிபுரத்தில் இன்னும் பல்வேறு விஷயங்கள் பொதுமக்களுக்கு தெரிய வராத, பொதுமக்கள் அறிந்து கொள்ள முடியாத பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த விஷயங்களை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு அந்த புத்தகத்தை எழுதினேன். அதில் வந்து குறிப்பாக வந்து 3 நதிகள் சங்கமிக்கிற ஒரு இடமும் அங்கே இருக்குது. இன்றைக்கி வேகவதி நதியினுடைய கரையில் தான் காஞ்சிபுரம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வேகவதி நதியை நம்மளால் பார்க்க முடியாது. அதே போல் இன்றைக்கி பாலாறு இருக்குது, செய்யா இருக்குது, பழைய சீவரம், தண்டு சீவரம், காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி 3 விஷயங்களும் சங்கமிக்கிற ஒரு இடமாக தான் காஞ்சிபுரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் எப்படி தோணுச்சு, என்னென்ன விஷயங்கள், என்னென்ன தெய்வங்கள் அங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம வந்து புராண கதைகளை படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். நான் ஒரு 4 விஷயத்தை மட்டும் குறிப்பாக இந்த காஞ்சிபுரத்தில் முக்கியத்துவமான விஷயங்களை மட்டும் சொல்லுவேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் கிபி 2ஆம் நூற்றாண்டிலிருந்து சமண மதம் மிக செழிப்பாக வளர்ந்த ஒரு முக்கியமான இடமாக காஞ்சிபுரம் இருந்திருக்கு. எண்ணூரிலிருந்து பௌத்த மதம் அங்கே மிகப்பெரிய ஒரு முக்கியமான மதமாக அங்கே இருந்திருக்கு. அதற்கப்புறம் அரசர்களுடைய ஆதரவுனால இந்த பௌத்தமும் சமணமும் செய்த சில தவறுகள் காரணமாக வைதீக மதம் அங்கே கோல் ஊச்ச வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அதற்கு நம்ம வந்து மறுமலர்ச்சி இயக்கம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. அந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து அதையும் படித்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். இன்றைக்கு வந்து இந்த 2 மதங்களுடைய அடையாளமாக காஞ்சிபுரத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்ம பார்க்கலாம். விஷ்ணு காஞ்சி, சைவ காஞ்சி, புத்த காஞ்சி, சமண காஞ்சி, 4 காஞ்சிபுரம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி சமண காஞ்சி மட்டும் திருப்பருத்தி குன்றம் அப்படிங்கிற ஒரு ஊரில் அந்த சமண காஞ்சி இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு ஜைன கோயில் கிட்டத்தட்ட 2ஆம் நூற்றாண்டில் 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அந்த கோயில், அந்த கோயிலில் அந்த மகாவீரர்கள் உட்பட ஆதிநாதர் உட்பட பல்வேறு அந்த சமண மதத்தை தோற்றுவித்த பல்வேறு நாதர்களுடைய அந்த கோயிலாக அது அமைஞ்சிருக்கு. அதற்கு வெளியில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 14ஆம் நூற்றாண்டில் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு மண்டபம் இருக்குது. அதற்கு அப்புறம் ஒரு 18ஆம் நூற்றாண்டில் அந்த மண்டபத்தில் செய்யப்பட்டிருக்கிற இயற்கை வண்ண ஓவியங்கள், அந்த ஓவியங்கள் அந்த முக்கியமான ஒரு விஷயமாக சமண மதத்தினுடைய பல்வேறு நிகழ்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு ஓவியங்களாக அமைந்திருக்கின்றது. அதுக்கு ரெண்டாவது மதமாக இருந்த பௌத்த காஞ்சி அப்படிங்கிறது இருந்தது அப்படிங்கிறது நம்மளா தெரியும். காஞ்சிபுரத்தில் நம்ம சுற்றி பார்க்கும்போது பல்வேறு கோயில்கள்லையும் அந்த விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். பௌத்த மடங்களும் மடாலயங்களும் பௌத்தம் வந்து வளர்ந்து கொண்டிருந்த இடங்களும் இன்றைக்கு வைதிக மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களாக மாறி இருக்கின்றன என்பதுதான் நிதர்சனம். அதை வந்து நம்ம கச்சியப்பேஸ்வரர் கோயில்லையும் பார்க்கலாம், பல்வேறு கோயில்கள் ஏகாம்பரேஸ்வரர் கோயில்லையும் இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இன்றைக்கி விஷ்ணு காஞ்சியும் இருக்குது, சைவ காஞ்சியும் இருக்குது. இந்த விஷயங்கள் வந்து மதம் சார்ந்த ஒரு 4 மதங்களும் வாழ்ந்த ஒரு முக்கியமான இடமாக காஞ்சிபுரம் இருக்குது. இரண்டாவது வந்து காஞ்சிபுரத்தில் பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அங்கே இசையும் கலையும் எவ்வளோ சிறப்பாக வளர்ந்தன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். குறிப்பாக வந்து காஞ்சிபுரத்தில் நைனா பிள்ளை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு சங்கீத வித்வான் இருந்தார். இன்றைக்கி அதில் ஒரு முரணான ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து இந்த விஷயங்களை தேடி இந்த புத்தகத்துக்காக தேடி போகும்போது நைனா பிள்ளை தெரு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரித்தா எங்கேயுமே அவர் இல்லைங்க, எந்த இடத்துலையுமே அந்த தெரு இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் சங்கீத வித்வான் நைனா பிள்ளை தெரு அப்படின்னு சொல்லி ஒரு தெருவுக்கு பேர் வச்சிருக்கு. ஆனால் அது பார்த்தா எஸ்விஎன் தெருன்னு மாறிடுச்சு. எஸ்விஎன் தெரு எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்குற சொன்னால் தகவல் சொல்கிறாங்களே ஒழிய சங்கீத வித்வான் நைனா பிள்ளை தெரு அப்படிங்கிற ஒரு தெரு இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அந்த ஊரில் உள்ள முக்கியஸ்தர்களுக்குள்ள கூட அந்த விஷயம் தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பரிதாபம். அந்த தெருவில் அந்த சங்கீத வித்வான் நைனா பிள்ளை அற்புதமான ஒரு வாய்ப்பாட்டுக்காரராக, கீர்த்தனைகள் இயற்றியவராக இருந்திருக்கிறாரு. நமக்கெல்லாம் தெரியும், டிகே பட்டம்மாளுங்கிற ஒரு மிகப்பெரிய இசை பேரரசி அந்த ஊருக்கு பக்கத்தில் அந்த டாமலில் பிறந்து காஞ்சிபுரத்தில் வளர்ந்தவங்க. அவங்களுக்கு ஒரு முக்கியமான குருவாக, மானசீக குருவாக நைனா பிள்ளை இருந்திருக்கிறார். நம்ம பாலசரஸ்வதி பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பாலசரஸ்வதியினுடைய அரங்கேற்றத்தை அங்கே இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலில் எளிய முறையில் இவர் நடத்தியிருக்காரு. நடத்திட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுத்துருக்காருங்க. அதாவது அந்த ஹார்மோனிய போட்டியை பரிசாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது ஒரு பதிவு இருக்குது. இப்போ இந்த மாரி பெரிய வீணை தனமானுடைய உறவுக்காரங்களாம் இருந்திருக்காங்க. சங்கீத நால்வர் என்று சொல்லக்கூடிய, தஞ்சை நால்வர் என்று சொல்லக்கூடிய அந்த சங்கீதத்தை, தமிழ் சங்கீதத்தை அழிந்து போகாமல் பாதுகாத்த அந்த தஞ்சை நாவலுடைய உறவுக்காரங்கள் அங்கே இருந்திருக்காங்க. கந்தப்பா பிள்ளைன்னு ஒரு நட்டுவனார், அதற்கப்புறம் எல்லப்பா பிள்ளைன்னு ஒரு நட்டுவனார். அந்த எல்லப்பா பிள்ளை தான் உலகம் போற்று ஒரு மிகப்பெரிய நாட்டிய கலைஞரான சந்திரலேகா அப்படின்னு அவங்க அங்கே வந்து தங்கி இருந்து அவற்றை எல்லப்பா பிள்ளைகிட்ட நாட்டியம் கட்டிட்டு போனாங்க. அவங்களுடைய சிறப்பம்சம் என்னென்னா பரதநாட்டியம், களரி, அப்புறம் வடநாட்டு அந்த நாட்டிய முறை, இதை மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு புதிய நாட்டிய முறையை வந்து இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பரப்புனாங்க. இப்போ இதே போல் பல்வேறு வித்வான்களும் இசையும் கலையும் சார்ந்த பல்வேறு விஷயங்களுடைய பிறப்பிடமாக, வளர்த்த இடமாக, பாதுகாத்த இடமாக அந்த ஊர் இருந்தது. ஸோ இதை பற்றி எழுதணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த புத்தகத்தை வந்து நம்ம எழுதியிருக்கேன். கனவு நகரம் காஞ்சிபுரம் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை வந்து நான் எழுதினேன். இந்த புத்தகத்தை வந்து சந்தியா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. 330 ரூபாய் தான், நம்ம எல்லோரும் வாங்கி படிக்கலாம். இதில் இன்னும் குறிப்பிட வேண்டிய இன்னும் 2-3 விஷயமாக நான் சொல்கிறது வந்து என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய கல்விக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படிங்கிறது. நம்ம வந்து ஆட்சி செய்த ஆங்கிலேயர்கள், வெள்ளையர்கள் வந்து குறிப்பாக வந்து பைபிளுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பைபிள் கல்வியை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தி பைபிள் மூலமாக கிறிஸ்துவர்களாக ஆக்கக்கூடிய முக்கியமான முயற்சிகள்லாம் அவங்க ஈடுபட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த ஆங்கிலேயர்கள் மத்தியிலேயே நம்ம வந்து ஆட்சி செய்கிறோம், இந்த மக்களுக்கு வந்து நம்ம இந்த மக்கள்கிட்டேருந்து பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து பொருள், செல்வம் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து வாங்கிக்கிறோம், அவங்கள்ட்ட சுரண்டுறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ஊருக்கு வந்து செல்வம் ஆண்டுதோறும் கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த மக்களுக்கு இந்த பைபிள் மட்டும் கொடுத்தா போதுமா, வேறு விஷயங்கள் நம்ம வந்து கொடுக்க வேணாமா அப்படிங்கிற ஒரு குரல் எழுந்த பிறகு தான் சென்னையில் இவங்களுக்கு ஆங்கில கல்வியும் கொடுக்கணும், இவங்களுக்கு கல்வி கற்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினுடைய அடிப்படையில் பிராட்வேயில் முதல்ல ஸ்காட்லாந்துலேருந்து வந்த ஆண்டர்சன் அப்படிங்கிற ஒரு கல்வியாளர் மூலமாக ஒரு பள்ளிக்கூடத்தை திறத்துறாங்க. ஆனால் அந்த பள்ளி அதற்கு இணையாக வந்து காஞ்சிபுரத்தை சேர்ந்த முக்கியமான இன்னொரு நபரும் இது சொல்லப்பட வேண்டியவராக இருக்கார். அவர் பச்சையப்ப முதலியார். பச்சையப்ப முதலியாரும் கல்விக்கு வந்து பல்வேறு விஷயங்களை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கார். அவருடைய சொத்துக்கள் வந்து கிட்டத்தட்ட நான் சொல்கிறது வந்து ஒரு 150-200 வருஷங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய் அன்னை மதிப்பில். அந்த 8 லட்சம் ரூபாயையும் அவங்க உறவுக்காரங்க வந்து சுரண்டி எடுத்துட்டு போகிற சமயத்தில் மெட்ராஸில் இருந்த கவர்னரும் ஒரு வக்கீலும் இதில் தலையிட்டு இந்த சொத்தை வந்து அவங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த சொத்தை கோர்ட்டில் போட்டு வாங்கி அதனுடைய பாதியை பச்சையப்ப முதலியார் ஆசைப்பட்டது போல் தெய்வ காரியங்களுக்கும் மீதி பாதியை வந்து கல்வி நிறுவனங்களுக்கும் வந்து அவங்க செலவு பண்ணி பண்ணுறாங்க. அதை விட்டு தான் பச்சையப்ப முதலியார் ட்ரஸ்ட் இன்றைக்கி கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபா அதில் சொத்து இருக்குங்கிறாங்க. இப்போ இதுக்கு பேரலாக நான் சொன்ன இந்த ஆண்டர்சன் ஸ்கூலு இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்தா தெரியும், 175 வருடம் வந்து பழமையான அங்கே பள்ளிக்கூடம் இருக்குது. அவங்க வந்து முக்கியமான 3 காரியங்களை செஞ்சாங்க. ஒன்று கல்வி தருவது, ரெண்டாவது பெண்களுக்கு கல்வி தருவது, மூன்றாவது அந்த பெண்கள் கல்வி கற்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்பட்ட இந்த இடர்கள், அவங்களுடைய உதவிகள், இந்த விஷயங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஒரு தொழிற்பயிற்சி நிலையத்தையும் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த தொழிற்பயிற்சி நிலையம் செங்கல்பட்டில் இருக்கிற லேஸ் தயாரிக்கிற ஒரு தொழிற்பயிற்சி நிலையத்தை செங்கல்பட்டில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த செங்கல்பட்டில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த தொழிற்பயிற்சி நிலையத்துக்கு யார் நிதி உதவி பண்ணுறாங்கன்னா, அயர்லாந்துலேயும் ஸ்காட்லாந்துலேயும் இருக்கக்கூடிய பெண்கள் நிதி வசூல் பண்ணி அந்த பணத்தை இங்கே அனுப்பி இவங்களுக்கு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆண்டர்சன் ஸ்கூல் 175 பழமையான ஸ்கூல் இருக்குது. பெண்கள் வந்து வரமாட்டாங்கிறாங்க அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு வீடு தேடி வீட்டில் அவங்களுக்கு கல்வி சொல்லித்தரக்கூடிய ஒரு பழக்கத்தை அவங்க வந்து உண்டாக்குறாங்க. இது வந்து கல்வியை பொறுத்த மட்டும் இன்றைக்கும் வந்து புன்னமை தியாகராஜர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அவங்க வந்து ஒரு அமைப்பு கல்வி நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமான பச்சையப்ப முதலியார் ஸ்கூலு, அதே போல் நம்ம ஆண்டர்சன் ஸ்கூலு, புன்னமை தியாகராஜர் ஸ்கூலு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமாக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, தமிழ்நாட்டின் அரசியலை மாற்றிய ஒரு முக்கியமான நிகழ்வு காஞ்சிபுரத்தில் நடந்திருக்கு. 1925 காஞ்சிபுரத்தில் நடந்த அந்த காங்கிரஸ் மாநாட்டில் தான் பெரியார் வந்து தன்னுடைய தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற அடிப்படையில் காங்கிரஸ் விட்டு வெளில வரார். அன்றைக்கி அந்த மாநாட்டுக்கு தலைவராக இருந்தார் திருவிக்க. அவருடைய தோழராக இருந்தாலும், பெரியார் அவருடைய தோழராக இருந்தாலும் அவருடைய தீர்மானத்தை ஏற்றுக்கலை. சில கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய அந்த கருத்து, பெரியாரினுடைய கருத்துக்களை வந்து அந்த சபை அக்ராசனராக இருந்தக்கூடிய அந்த திருவிக்க வந்து இதை நீங்கள் செயற்குழுவில் இந்த விஷயத்தை வந்து நம்ம பேசிட்டோம், இங்கே மறுபடியும் இங்கே பேச முடியாது அப்படின்னு சொல்லி நிறுத்துறாரு. அதனால் பெரியார் வெளில வரார். பெரியார் வெளில வந்து திராவிட கழகத்தை ஆரம்பிக்கிறாரு. இந்த திராவிட கழகம் அப்புறம் அதுக்கப்புறம் அது திராவிட முன்னேற்ற கழகமாகிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியலையே மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு இயக்கமாக அந்த இயக்கம் வளருது. அதன் இயக்கத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு நபராகத்தான் காஞ்சிபுரத்தில் பிறந்த தென்னாட்டின் பெண்ணாட்டா என்று சொல்லப்படக்கூடிய அறிஞர் அண்ணாவை வந்து நம்ம குறிப்பிடுறோம். அந்த அறிஞர் அண்ணாவினுடைய அந்த கேரக்டர், அந்த விஷயங்கள் அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம படிக்கும்போது அவருடைய நடவடிக்கைகள், பழக்க வழக்கங்கள், அறிவு, மற்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது அந்த அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இன்னும் கொஞ்ச நாள் நீடித்திருந்தால் இன்னும் நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட அவருடைய விஷயங்களை வந்து ஆய்வாளர்கள் கவனிக்கிறார்கள். அதில் குறிப்பிடும்படியாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி உள்ள அரசியல் வந்து ரொம்ப மோசமாகிட்டு இருக்கு. ஆப்போனண்ட் அப்படிங்கிறதுக்கு பதிலாக எனிமியாக தான் வந்து எதிர்கட்சி தலைவரை, எதிர்கட்சி நபர்களை பார்க்குறாங்க. ஆனால் அன்னைக்கு அண்ணாவும் அந்த காஞ்சிபுரத்திலிருந்த மிகப்பெரிய காங்கிரஸ் தியாகியான டாக்டர் ஸ்ரீனிவாசனும் எலெக்ஷனில் நிற்கும் போது ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் பதிவுகள் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் இந்த புத்தகத்தில் நம்ம வந்து சொல்கிறோம். என்னென்னா குறிப்பிடும்படியாக ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். என்னென்னா, எலெக்ஷனில் பேசி பேசி அறிஞர் அண்ணாவனுடைய தொண்டை கட்டி போச்சு, பேசவே முடியல, தொண்டை கிழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு. அப்போ அறிஞர் அண்ணா தன்னுடைய நண்பர்களை அனுப்பி ஸ்ரீனிவாசனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸ்ரீனிவாசன் வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. ட்ரீட்மெண்ட் கொடுத்து மருந்தெல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, அப்பா நீ தான்ப்பா ஜெயிக்க போகிற, எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ வேகமாக கத்தி கத்தி பேசி உன்னுடைய தொண்டையும் உடல்நலத்தையும் கெடுத்துக்கிற, அதனால் இதோடு நிறுத்திக்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அளவுக்கு அந்த அரசியல் நாகரிகம் அவ்வளவு சிறப்பாகவும் பண்பு மிக்கதாகவும் இருந்தது அப்படிங்கிறத இந்த புத்தகத்தில் வந்து நம்ம சொல்கிறோம். ஒரு முக்கியமான புத்தகம். காஞ்சிபுரத்தினுடைய பல பரிமாணங்களை தெரிவிக்கிற சமகால வரலாற்று, காஞ்சிபுரத்தினுடைய சமகால வரலாற்றை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கிறது. இதை நம்ம வந்து வாங்கி படிக்க வேண்டும். காஞ்சிபுரத்தை பற்றி இன்னும் அதிகமான விவரங்களை நாம் இந்த புத்தகத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம்.
அடுத்த புத்தக அறிமுகத்தில் சந்திக்கலாம். நன்றி.